ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 47ஓட மார்னிங் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு மாதிரி வித்தியாசமான சாங்கு, எங்கேருந்துடா எடுக்கிறீங்க இந்த சாங்குன்ற மாதிரி இருந்துச்சு. எனக்கு என்ன சாங்கு என்ன படம் எதுவுமே தெரியல, ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்துச்சு. அப்புறம் எல்லாருமே டான்ஸ் ஆடி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அமித் வந்துட்டு விக்ரம் கிட்ட உட்காந்து கார்டனில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. நான் எதுனா வேல்யூ ஆட் பண்ணுறேனா இல்லையா, நான் எதுக்காக வந்திருக்கேன், ஏதாவது பிரயோஜனம் இருக்கா, இல்லை சும்மா உட்காந்துட்டு இருக்கேனா, எந்த இதுவுமே இல்லாமல் எனக்கு ஒரே யோசனையாக இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். பாரு கிட்ட பேசுகிறேன், அப்புறமா இவங்கக்கிட்ட பேசுகிறேன், அவங்கக்கிட்ட பேசுகிறேன்றாரு. பிரஜன் கூட தான் இருக்கிறாரு. அவங்க என்ன பண்ணுறாங்க எனக்கு ஒன்றுமே புரியல தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. நான் என்ன இம்பேக்ட் க்ரியேட் பண்ணனா இல்லையா என்ன எதுன்னு எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு வந்துட்டு விக்ரம் ஒரே பதிலாக சொல்கிறாரு, இங்கே பாருங்க, நீங்கள் எதுக்கு இவ்வளோலாம் போட்டு குழப்பிக்கிறீங்க, நீங்கள் என்ன பண்ணாலும் ஒன்று சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இப்போ கூட நீங்கள் அந்த சாம்பார் விஷயத்தில் கோவப்பட்டீங்கன்னு சொல்லிட்டு தான் உங்களை குத்துனாங்களே, அந்த மாதிரி எது வேணால் சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க, நீங்கள் அதெல்லாம் மைண்ட் பண்ணிக்காதீங்க, டூ your best, உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி இருங்க அப்படின்ற மாதிரி விக்ரம் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் எல்லாரும் லிவிங் ஏரியாவில் உட்காந்துட்டு இருக்காங்க. பிக் பாஸ் 2 ஃபஸ்ட்டு பர்ஃபார்மரை வந்துட்டு செலக்ட் பண்ணி சொல்லணும்னு சொன்ன உடனே முதல்ல அந்த சுபிக்ஷா சாண்ட்ராவையும் திவ்யாவும் சொல்லி காரணத்தையும் சொல்கிறாங்க. வியானா வந்துட்டு விக்ரம் வினோத்துன்னு சொல்கிறாங்க. காரணம்லாம் சொல்லி முடிச்சிட்ட பிறகு பிக் பாஸ் வந்துட்டு கூலாக விக்ரமை நீங்கள் நாமினேட் பண்ண முடியாது, ஏன்னா அவர் நெக்ஸ்ட் வீக் தலைவர் பதவியில் இருக்கிறாருன்னு சொன்ன உடனே மொக்கையாயிடுது வியானாக்கு. அப்புறம் அவங்க வந்து சாண்ட்ராக்கு மாற்றுறாங்க அந்த பேரை. அடுத்ததாக வினோத் வந்துட்டு சாண்ட்ரா அண்ட் ரம்யாவை சொல்கிறாங்க. கனி பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவையும் வியானாவையும் சொல்கிறாங்க. விக்ரம் பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவையும் திவ்யாவும் சொல்கிறாங்க. திவ்யா கனியையும் சாண்ட்ராவையும் சொல்கிறாங்க. அரோரா பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவையும் வியானாவையும் சொல்கிறாங்க. அமித் சாண்ட்ராவையும் திவ்யாவையும் சொல்கிறாங்க. சபரியும் சாண்ட்ரா வினோத்தை சொல்கிறாங்க. பாரு ரம்யா வந்துட்டு கனியையும் சொல்கிறாங்க. எஃப்ஜே பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவையும் திவ்யாவையும், பிரஜன் வந்துட்டு சாண்ட்ரா திவ்யாவை சொல்கிறாரு. இந்த இஷ்யூவில் வந்துட்டு ரொம்ப ஓவராக பண்ண மாதிரி இருந்துச்சு, இந்த குப்பையெல்லாம் போட்டு ரொம்ப பண்ணிட்டாங்க சாண்ட்ரா. அதே மாதிரி தலைவராக கேப்டனாக வந்துட்டு அந்த டீமுக்கு எதுவும் பெருசாக அவங்க இது பண்ண மாதிரி தெரில அப்படின்றதையும் ரீசனாக சொல்லிடுறாரு. சொல்லி முடிச்ச உடனே சாண்ட்ராவும் பாருவும் பார்க்கணும் பாருங்கள், புசு புசு புசுன்னு இவங்க நாமினேட் பண்ணதை வச்சு அப்படியே புஸ்கு புஸ்கு புஸ்குன்னு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பாரு லூசு எதுக்கு போயிட்டு இந்த சாண்ட்ரா கூட சேர்ந்துட்டு இருக்கோ ஒன்றும் புரியலையேடான்ற மாதிரி தாங்க இருந்துச்சு அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திவ்யா சாண்ட்ராவை தான் வந்துட்டு அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே அவங்கள ஜெயிலுக்கு அனுப்புகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் என்னோட ஆசைக்காக வந்துட்டு அவங்க 2 பேரும் kitchen work, cooking, vessel washing, அதுக்கப்புறம் பாத்ரூம் க்ளீனிங், ஹவுஸ் க்ளீனிங்ட்டு எல்லாமே அவங்க 2 பேர் தான் மொத்தமாக செஞ்சு முடிக்கணும். இதுக்கு மேற்பார்வையாக விக்ரமை போடுவாங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவ்யா சொல்ல, வெரி குட் திவ்யா, சரியான ஷார்ப்பு போங்க நீங்கள், மாஃபியாஸோட வின்னர் விக்ரம், கேப்டன் விக்ரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா எல்லாரும் சிரிச்சுட்டு ஓகே எல்லாம் சபை கலையெல்லாம் அவங்களுக்கான யூனிஃபார்ம்ஸ் வருதுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்துட்டு திவ்யா சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறத நான் கண்டிப்பாக செய்வேன் பிக் பாஸ் அப்படின்னு சொல்ல, நீங்கள் வேலையை செய்வீங்களா இல்லை என்ன செய்வீங்களான்னு எனக்கும் ஒரே குழப்பமா இருக்குன்னு சொல்ல, ஐயோ உங்களையெல்லாம் செய்ய மாட்டேன் பிக் பாஸ் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க திவ்யா ஒரு பக்கம். அடுத்தது விக்கல்ஸ் விக்ரம் வந்துட்டு வெளியே போயிட்டு அழுதுட்டு இருக்கிறாரு. என்னாச்சுன்னு சுபிக்ஷா சபரி வந்து கேட்க, ஒன்றும் இல்லை, இது வந்து ஆனந்த கண்ணீர் தான், ஹாப்பி டியர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. வா மச்சான் வா மச்சான் வா மச்சான் அப்படின்னு எஃப்ஜே வந்துட்டு கலாய்ச்சி சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காரு. எனக்கு சந்தோஷமாக இருக்குது, பிக் பாஸ் வந்துட்டு அவங்க அவ்வளோ பண்ணாங்க, என்னை அவ்வளோ பேசினாங்க, நல்ல வேளை பிக் பாஸ் நான் பார்த்துட்டு தாண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டான டைமில் என்னை நாமினேட் பண்ண முடியாதுன்னு சொன்னார். அடுத்ததான் நான் தான் வந்துட்டு அவங்களுக்கு மேற்பார்வை பார்க்கணுன்னு சொன்னார். செம்ம சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, அதை பார்க்கும்போது நம்மளுக்கு அட அப்பாவி விக்ரமே, இது உனக்கு வச்ச ஆப்புயா, பெருசாக உனக்கு வெடி வச்சுக்கிறாரு பிக் பாஸ்ன்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுச்சு பார்க்கும்போது. அடுத்ததாக வந்துட்டு விடுங்க விடுங்க அவ்வளோதான் பாருங்க, இப்போ பாருங்க களத்தில் இறங்க, எங்கடா அந்த ரெண்டு பேர்னு சொல்லிட்டு விக்ரம் சந்தோஷமாக அப்படியே தலையெல்லாம் தள்ளி விட்டுக்கிட்டு ஏஞ்சி வராரு. அப்போ கரெக்டாக வந்துட்டு திவ்யா வராங்க. என்ன திவ்யா குளிச்சுட்டு வரீங்களா எப்படி அப்படின்ற மாதிரி கேட்க, நான் குளிச்சுட்டும் வருவேன் குளிக்காமலேயும் வருவேன், எப்படி வேணால் வருவேன், உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி நக்கலாக திவ்யா கேட்டிருக்காங்க. எனக்கு என்ன இருக்குது, எனக்கு ஒன்றும் இல்லைப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் நான் போய் கிச்சன் வேலை பார்க்க போகிறேன், எல்லாருக்கும் சமைக்க போகிறேன் அப்படின்னு திவ்யா கிச்சனுக்குள்ளே போகிறாங்க. அப்போ விக்ரம் வந்துட்டு நீங்கள் சமைக்கிறது இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இந்த பப்பாயாவை எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருங்க எனக்கு ஒரு கை தான் இருக்குது, நான் எத்தனை செய்யுது, ஷூ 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 அப்படின்னு கொஞ்சம் ஆட்டிடியூடாக தான் வந்துட்டு திவ்யா வந்து விக்ரம் கிட்ட பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து உள்ள ரூம் வந்துட்டு திரையோட மூடப்படுது, எல்லாரும் வெளியே போங்கன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்ல எல்லாரும் வராங்க. அப்போ விக்ரம் வந்து அந்த பப்பாயாவை எடுத்து சபரி கிட்ட கொடுத்து பிரித்து கொடுத்துரு, அவங்க பண்ணுற மாதிரி தெரியல, எல்லாரும் சாப்பிட்டோம் பசியோடு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதனால் அஃபண்ட் ஆன திவ்யா போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, எப்படி நீங்கள் வந்து அவங்க கிட்ட கொடுக்கலாம், எஃப்ஜே எஃப்ஜே தலை எங்கே இருக்கீங்க, எப்படி அவங்க கிட்ட கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வம்பு பண்ணிட்டு இருக்காங்க. ஏங்க எல்லாரும் பசியோடு இருக்காங்க, இதில் ஏன் தப்பு என்னென்ன இருக்குது நீங்களே சொல்லுங்கள், பசியோடு இருப்பாங்க, இவங்க ரெண்டு பேர் செய்யணும்னா லேட் ஆகுமேன்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு பிரித்து கொடுக்க சொன்னேன், அவங்க பண்ணுறதுக்கு லேட் ஆச்சு அதனால இங்கே கொடுத்தேன், இல்லை என்ன தப்பு அப்படின்னு பிரஜன் கிட்ட கேட்க, ஆமாம்மா நீ பண்ணது கரெக்ட் தான், அவங்க செய்யலைன்னா உன்னை தானே கேட்பாங்க, நீ பண்ணது கரெக்ட் தான் அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணி பேசிட்டு இருக்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் பிரஜனுக்கு என்ன காண்டாச்சோ தெரியல, எல்லாரும் பாருங்க எல்லாரும் பாருங்க, நானும் சாண்ட்ராவும் வந்துட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நாங்கள் இங்கே தனித்தனியாக தான் விளையாட வந்திருக்கோம். ஆனால் எப்பார் வந்துட்டு இவர் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்திருக்காங்க, இவங்களுக்கு எமோஷ்னல் சப்போர்ட் இருக்கா அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணுறாங்க. நான் இவருக்கு ஓப்பனாக வந்துட்டு வார்னிங் கொடுக்குறேன். நான் இப்போவே பிக் பாஸ் கிட்ட பேசி டோரை திறந்து வைக்க சொல்கிறேன், நீங்கள் போய் உங்கள் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்துடுங்க, உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம்மா எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, சொல்லுங்கள் உடனே சொல்லுங்கள் இப்போவே சொல்லுங்கள் அப்படின்னு விக்ரமும் நக்கலாக சொல்ல, அதோ சொல்கிறேன் சொல்கிறேன், நான் வந்து சேதுக்கிட்ட பேசிக்கிறேன் சேதுக்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பிரஜன் ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு. பிரஜன் தேவையில்லாமல் வாய் விட்டுருக்காரு. என்னதான் விக்ரம் கிண்டல் பண்ணாலும் இது பண்ணாலும் அதை சேதுபதி கிட்ட சொல்லலாம், இல்லை பிக் பாஸ் கிட்ட சொல்லலாம். அதை விட்டு இந்த மாதிரியெல்லாம் பேசுறது ரொம்பவே தப்பாக தெரியுது. இது கூட நின்று சப்போர்ட் வேற சாண்ட்ரா வந்துட்டு என்ன விக்ரம் பயமா இருக்கா பயமா இருக்கா அப்படின்னு கேட்க, ஐயோ அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி பேசுங்க இப்போ பேசுங்கன்னு சொல்ல, எனக்கு வாயெல்லாம் பிரச்சனைங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, அதான் பார்த்தாலே தெரியுது உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியுது நீங்கள் பயப்படுறீங்கன்னு சொல்லிட்டு நக்கலாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. பிரஜன் வேணான்னு சொல்லி சாண்ட்ரா இஷ்டத்துக்கும் பேசிட்டு இருக்காங்க. பிரஜனுமே ஓவராக தான் சீனை போட்டுட்டு இருக்காரு. என்னடா இது, நான் செஞ்சிடுவேன், என்கிட்டலாம் வச்சுக்காத, நான்லாம் வந்துட்டு கேமெல்லாம் விட்டுட்டு நீ வந்துட்டு வாடா பார்த்துக்கலாம், நான் அப்படி தான்டா பேசுவேன்னு சொன்னால் நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. எஃப்ஜே வந்துட்டு நீங்கள் யாரும் அவங்கள ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு சொல்லி இந்த மாதிரியெல்லாம் சொல்ல வேண்டாம் அப்படின்னு எஃப்ஜே சொல்ல, நான் ஏன் சொல்லக்கூடாது, இதெல்லாம் இது பண்ணக்கூடாதுன்னு அவருக்கு எப்படி சொல்கிறதுக்கு உரிமை இருக்கோ அதே மாதிரி எனக்கும் இதுக்கு உரிமை இருக்குது, நான் சொல்லுவேன், என்னை யாரும் இது பண்ண முடியாதுன்னு விக்ரம் வந்து சொல்லிடுவாங்க. அதுக்கு பிரஜன் வந்துட்டு நான் காலி பண்ணி விட்டுருவேன் காலி பண்ணி விட்டுருவேன், காலி பண்ணுங்க ப்ரோ பண்ணுங்க வாங்க பார்க்கலாம் நானும் பார்க்குறேன் பண்ணுங்க பண்ணுங்கன்னு விக்ரமும் கூலாக சொல்லிட்டு இருக்காரு. பண்ணிடுவேன், வண்டி வந்து முட்டினீங்க வண்டியெல்லாம் பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணிட்டு இருக்காரு பிரஜன். என்னையா அது ரவுடி பயலாட்டம் பிஹேவ் பண்ணுறாரு இந்த பிரஜனுன்ற மாதிரி தான் தோணுச்சு. அப்புறம் ஒரு வழியாக சாண்ட்ரா கிச்சனை நோக்கி வந்திருக்காங்க. திவ்யா பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டே இருக்கிறாங்க. நான் யூனிஃபார்ம் கூட மாற்ற மாட்டேன், நான் விக்ரம் சொன்னாதான் செய்வேன் அப்படின்னு திவ்யா ஒரு பக்கம் சீனை போட்டுட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கெஸ்ட்டு வர்றதுக்காக பாட்டு போட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும் கிச்சன்லேயே இருக்க மிச்சம் எல்லாரும் போயிட்டு கெஸ்டான கவினை welcome பண்ணுறாங்க. அப்புறம் எல்லாருமே வந்துட்டு வராங்க. உள்ளே வந்தோடனே கிச்சன் ஏரியாவில் போய் கவின் நின்றுட்டு இருக்கிறாரு. திவ்யாலாம் பேசலாமா, நான் வந்துட்டு கெஸ்ட் கிட்ட பேசலாமா விக்ரம் அப்படின்னு வேணும்னே சீன் போட்டுட்டு கேட்க, பேசுங்க பேசுங்க அப்படின்ற மாதிரி விக்ரம் சொல்கிறாரு. அப்புறம் வணக்கம் வணக்கம், நான் ஏதாவது தப்பான டைமிங்கில் வந்துட்டேனான்னு கவின் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கரெக்டான டைமிங்கில் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு படம் பண்ணியிருக்கேன், அதை பற்றி பேசுகிறதுக்காக தான், பிக் பாஸ் சொன்னார்னா போயிடலாம் அப்படின்னு சொல்ல பிக் பாஸ் வந்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் எல்லாரும் போயிட்டு இதில் போய் இருக்கிறாங்க. அந்த இடத்துல போன உடனே வந்துட்டு ட்ரைலர் போடுறாங்க. ட்ரைலர் எல்லாம் பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் படத்தை பற்றி கொஞ்சம் பேசுகிறாரு நம்ம கவின். எனக்கு சந்தோஷமாக இருக்குது இந்த இடத்துல வந்து அதை லான்ச் பண்ணுறது, ஒவ்வொரு டைமும் என் படத்துக்காக வரும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாகவும் இதுவாகவும் இருக்குன்ற மாதிரி அப்படியே இது பண்ணி பேசுகிறாரு. சரி ஓகே, எல்லாம் ஓகே தான், முடிஞ்சு போச்சு.
பிக் பாஸ் வந்து சந்தோஷமாக வந்தோம் படம் ப்ரமோஷன் பண்ணிட்டு போகலான்னு பார்த்தா இவர் வந்து என்கிட்ட இன்னொரு பொறுப்பையும் கொடுத்துட்டாரு. சாரி காய்ஸ், என்கிட்ட இன்னொரு ஒரு பிளான் வச்சுருக்காரு பிக் பாஸ், என்னன்னு பார்த்தீங்கன்னான்னு சொல்லிட்டு பேக்கெட்குள்ளேருந்து கார்டு எடுக்கிறாரு. மிட்வீக் எவிக்ஷனு, இதை வந்துட்டு என்னை வழி அமுச்சிட்டு வந்து பார்த்துக்கலாம், இப்போ நான் பார்க்க மாட்டேன், நீங்களும் பார்க்க வேண்டாம், என்னை அமுச்சு விட்டுட்டு வந்து பார்க்கலான்னு சொல்கிறாங்க. அப்புறமா எல்லாரும் வராங்க ஒரு மாதிரி பயந்துக்கிட்டே. அப்போ ஐயோ பிக் பாஸ் எல்லாரும் பயந்துகிட்டே இருக்கிறாங்க, யார் முகத்துலேயும் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி கவின் சொல்லிட்டே சரி சரி பாய் நல்லா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வினோத் வந்து கவினை நல்லா தெரியுன்றதுனால எப்படி போகுது இந்த சீசன் எல்லாம்னு கேட்க, சூப்பராக போகுது, நல்லாவே இல்லை, இல்லை ஓகே தான் அப்படின்னு எல்லாம் சொன்னால் நீ ஒத்துக்குவியா, இதெல்லாம் தெரியாமல் விளையாடுறதா சுவாரஸ்யமே, எல்லாம் நல்லா விளையாடுங்க, ஆல் the பெஸ்ட்டுன்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. பிக் பாஸும் வந்துட்டு வாழ்த்துக்கள் கவின், நீங்கள் எப்பவுமே என்னோட கவின் தான், நீங்கள் எந்த உயரத்துக்கு போனாலும் உங்கள் படம் சக்ஸஸ் ஆகணும்னு வாழ்த்துறேன் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்துட்டு சொல்லிடுறாரு. அப்புறம் கவினை அமுச்சு வச்சுட்டு எல்லாரும் கடகடன்னு உள்ளே போகிறாங்க. போய் உட்காந்துட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வந்துட்டு யாரோட பேர் அந்த கார்டில் இருக்கோ அவங்க போய் பொட்டியை எடுத்துக்கிட்டு ரெடி ஆயிடணும், நான் பொட்டியெல்லாம் ஸ்டோர் ரூம் வழியாக அனுப்பிச்சி வைக்கிறேன், எஃப்ஜே போய் படிங்கன்னு சொல்கிறாங்க. எஃப்ஜே பயந்துகிட்டே போய் எடுத்து பார்க்க ஐயோ பயமாக இருக்கேன்ற மாதிரி எல்லாம் டென்ஷனாக வெயிட் பண்ண டக்குன்னு எஃப்ஜே சிரிச்சுக்கிட்டே அப்புறம் ப்ராங்க்குன்னு சொல்லிட்டு அந்த கார்டில் போட்டிருக்கிறத காமிக்கிறாரு. பிக் பாஸ் இதெல்லாம் ரொம்ப ஓவர், என்ன இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி, நான் பீன்னு பார்த்தோன்னே பாரும் தான் இருக்கும்னு பயந்துட்டுன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிக் பாஸ் சொல்கிறாங்க, நீங்கள் பண்ணுறது பார்த்தா எனக்கு கூட தான் அப்படி தோணுது, நீங்கள் பண்ணுறதும் ஓவராக தான் இருக்குன்ற மாதிரி பிக் பாஸும் கலாய்ச்சி விட்டுறாரு பார்வையெல்லாம். அதுக்கப்புறம் திவ்யா நீங்கள் ஏன் இன்னும் யூனிஃபார்ம் போடலன்னு கேட்க விக்ரம் சொல்லலை பாஸ் அப்படின்ற மாதிரி திவ்யா நக்கலாக சொல்கிறாங்க. போய் ட்ரெஸ் போட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்ல அப்புறம் போய் போட்டுட்டு வந்து நிற்கிறாங்க. எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பேட்ரி மாற்றல, பேட்ரி மாற்றுங்க திவ்யான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாற்றிட்டு வரலையா அப்படின்னு கமருதீன் கிட்ட கேட்க, இல்லைப்பா அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்ல திவ்யா உடனே கோச்சிக்கிறாங்க. யாராச்சும் ஒருத்தர் செய்யணும்ல, எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருந்தால் நாங்கள் எப்படி தான் இது பண்ணுறது அப்படின்னு கோவப்பட்டிருக்காங்க. சரி குடு குடுன்னு கமருதீன் சொல்ல அதெல்லாம் ஒன்றும் வேணாம், சாண்ட்ராக்காவே மாற்றிட்டு வருவாங்கன்னு சாண்ட்ரா எடுத்துகிட்டு போயிடுறாங்க. சாரியா சாரியான்னு கமருதீன் சொன்னாலும் கேட்காம திவ்யா ஓவராக அப்படியே முறுக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வியானா வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் கொடுக்கலாம் நெய்ன்ற மாதிரி தலை சொன்னார், கொடுங்க எனக்கு அப்படின்ற மாதிரி கேட்க எல்லாருக்கும் நார்மலாக தான் வைக்கிறாங்க. ஆனால் என்னமோ காண்டில் திவ்யா வந்துட்டு ஸ்பூனை வந்துட்டு அங்கே வாஷ் பேஷனில் தூக்கி போட்டு இன்னொரு இதுவை எடுத்துக்கிட்டு வந்து டங்கு டங்குன்னு தட்டில் தட்டி வைக்கிறாங்க. வியானாக்கு அக்கா கொஞ்சம் மெதுவாக கூட வைக்கலாம்க்கா அப்படின்னு சொல்ல, என்னது இது எல்லார் வீட்லேயும் இப்படி எல்லா இடத்துலையும் இப்படி தானே பண்ணுவாங்க, அது ஸ்பூனில் ஒட்டிகிட்டு இருக்குமே நான் தட்டினேன், இதுக்கெல்லாம் கூடவா கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, what is this அப்படின்ற மாதிரி திவ்யா வந்துட்டு அவங்களோட ஓவர் ரியாக்ஷன் ஆட்டிடியூடை வந்துட்டு காமிச்சாங்க.
அதுக்கப்புறம் கோச்சிங்னு போயிட்டு வெளியே உட்காந்து சாண்ட்ரா கிட்ட புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. வியானா ஒரு பக்கம் எஃப்ஜே கிட்ட வந்து சொல்கிறாங்க, அவங்க பண்ணது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அதை மெதுவாக பண்ணியிருக்கலாம், அப்படியே டக்கு டக்குன்னு தட்டி அப்படியே ஒரு மாதிரி பேசிக்கிட்டே வைக்கிறாங்க. சரி நான் என்னன்னு பேசுகிறேன்னு எஃப்ஜே ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கேன். இந்த கேப்பில் திவ்யா வந்து புலம்பி தள்ளிட்டு இருக்கிறாங்க. நான் என்ன தட்டில் தானே வச்சேன், இவ தலையிலேயே வச்சேன், இவங்க வீட்லேயும் இந்த மாதிரி தானே தட்டி தானே வைப்பாங்க, இதில் என்ன ஆட்டிடியூடு, இது என்ன, இது ஓவராக எதனா ஒன்று சொல்லிகிட்டே இருக்கணும் அப்படின்னு திவ்யா வந்து புலம்பிட்டு இருக்காங்க. நீ போய் சாப்பிடு, இதுக்காகலாம் சாப்பிடாம இருக்காதுன்னு பிரஜன் சொல்ல, நான் ஏன் சாப்பிடாம இருக்க போகிறேன், நேற்றும் டென்ஷன்லேயே சாப்பிட்டேன், இன்றைக்கும் டென்ஷன்லேயே சாப்பிட்டேன் அப்படின்னு தான் கொஞ்ச நேரம் பொறுமையாக இருக்கேன், அப்புறம் சாப்பிட்றேன்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ இவங்க எல்லாம் பாருவும் வந்துடுறாங்க, உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். அந்நேரத்துக்கு விக்ரமும் வந்து உட்காந்து பாட்டு பாடிட்டு இருக்கிறாரு. உடனே திவ்யா வந்துட்டு நாங்கள் இங்கே பேசிகிட்டு இருக்கோம்ல, பாட வேணாம், இல்லைன்னா நீங்கள் போங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் ஏன் போகணும், நான் பாடுவேன் அப்படின்ற மாதிரி அவர் பாடிட்டு இருக்க, பாடுங்க நல்லா பாடுங்க சத்தமாக பாடுங்க அப்படின்னு சொல்ல அவரும் சத்தமாக பாட்டாரு. ஏன் நம்ம எது சொன்னாலும் செய்வார் போல இருக்கு, ஊட்டி விட சொன்னால் ஊட்டி விடுவீங்களா அப்படின்னு சாண்ட்ரா கேட்குறேன். ஆ வேற எதுனா சொன்னாலும் செய்வீங்களா? எல்லாத்தையும் எல்லாம் செய்ய மாட்டேன், நீங்கள் என்ன சொன்னால் அது செய்யணுமா வேணாமான்னு நான் தான் முடிவு பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாத்தியாடி இவங்கள அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க சாண்ட்ராவும் திவ்யாவும். விக்ரம் வந்துட்டு அவர் பாட்டுக்கு வேணும்னே வெறுப்பேற்றுற விதமாக அவரும் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அடுத்ததாக ஸ்டோர் ரூமில் வந்துட்டு மாஃப் மாயாவிஸ் வந்துட்டு வின் பண்ணதுக்காக வந்து செலப்ரேஷன் கேக்குன்னு சொல்லிட்டு ஐபேக்கோலேருந்து அமைச்சிருக்காங்க. சந்தோஷமாக வந்துட்டு எல்லாரையும் கூப்பிட்டு கேக்கெல்லாம் கட் பண்ணுறாங்க. திவ்யாவும் சாண்ட்ராவும் வழக்கம் போல் வந்து பெருக்கிறேன்னு Scene போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஐஸ்கிரீமை பார்த்தோன்னே திவ்யா மனசும் உருகிடுச்சு. உடனே பிரச்சனை கூப்பிட்டு, அண்ணே உனக்கும் அந்த கேக்கில் வந்துட்டு பங்கு இருக்குல்ல, எனக்கு ஒன்று வாங்கிட்டு வாங்க, என்னால் பிரியாணி தான் சாப்பிடாம இருக்க முடியும், இதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீ இவரும் போயிட்டு என்னோட பங்கு மட்டும் கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர்றாரு. வாங்கிட்டு வந்து திவ்யா கூட்டிட்டு சாண்ட்ரா கிட்ட கேட்குறாங்க. சாண்ட்ரா வந்து எனக்கெல்லாம் வேணாப்பா அப்படின்னு சொல்லி, இது நான் ஜெயிச்சு வாங்குது, நான் ரத்தம் சிந்தி இது பண்ணது, என்னப்பா ரத்தத்தை சிந்தனை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு பிரஜன் பேசுகிறத பார்க்கும்போது. ஏ நீ இதை நீயா ஜெயிச்ச, கப்புலாக தானே விளையாடி ஜெயிச்ச அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொல்ல, எம்மா நீ பேசுனதுலேயே இப்போதாம்மா கரெக்டாக பேசியிருக்கன்ற மாதிரி இருந்துச்சு அக்கா, நீ வேற ஏன்கான்ற மாதிரி திவ்யா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் ஐஸ்கிரீம் அதுக்கப்புறம் வாங்கி சாப்பிட்டுறாங்க. ஒரு பக்கம் இப்படி போயிட்டுருக்க, இன்னொரு பக்கம் பிக் பாஸ் வந்து அவங்கவுங்க இருக்கும் போது வந்துட்டு பர்கர் யாருக்கெல்லாம் பிடிக்கும், வீட்டில் ஒரு 16 பர்கர் ஸ்டோர் ரூமில் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ பிக் பாஸ் சூப்பர், எனக்கு கொடுங்க கொடுங்கன்னு எல்லாரும் வந்து இது பண்ணிக்கிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் சாண்ட்ராவும் திவ்யாவும் மட்டும் நைஸாக வெளியே வந்து கேமரா முன்னாடி பேசிகிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வந்துட்டு உங்களுக்கு பர்கர் வேணும்னா, உங்களுக்கு கொடுக்கணுன்னா என்ன சந்தோஷப்படுத்துகிற மாதிரி ஏதாவது இது பண்ணுங்க அப்போ தான் சொல்கிறாங்க, please Bigg Boss, please big பாஸ்னு எல்லாரும் கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. பிரஜனும் அவங்களோட சேர்ந்துட்டு இருக்கிறாரு. ஆனால் சாண்ட்ராவும் திவ்யாவும் வெளியே வந்து, இவங்க நீங்கள் என்ன சொன்னீங்க என்டர்டெயின் பண்ண சொன்னால் அதுங்க பாருங்க ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு கெஞ்சிட்டு இருக்குங்க, நாங்கள் ரெண்டு பேரும் இல்லாத கூட மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கிறாங்க. அவங்க கவனிக்கவே இல்லை நம்மள, என் புருஷன் கூட என்னை மறந்துட்டான் பாத்தியா அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொல்லியிருக்கு. பர்கர்னு வந்தோடனே பொண்டாட்டியாவது கிண்டாட்டியாவது அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்க திவ்யா கிண்டலாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் இங்கே பேசிட்டு இருக்கிறவங்க கிட்ட வந்துட்டு எத்தனை பேர் இருக்கீங்க மொத்தம் அப்படின்னு கேட்ட பிறகு தான் கவனிக்கிறாங்க சாண்ட்ராவும் திவ்யாவும் இல்லைன்னு சொல்லிட்டு. உடனே போயிட்டு பிரஜனை வந்துட்டு கூட்டிகிட்டு வரதுக்காக போகிறாரு. இதுங்க ரெண்டும் போயிட்டு ஸ்மோக்கிங் ரூமில் ஒளிஞ்சிக்குதுங்க. ஏய் எங்கே ஒளிஞ்சாலும் விட மாட்டேன், வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு பிரஜன் வந்து கூப்பிட, நாங்கள் வர மாட்டோம்ப்பா நீங்கள் போங்க போங்கன்னு திவ்யா Scene போடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வரலன்னா நானும் வரமாட்டேன்னு சொல்லிட்டு பாரு வந்துட்டு உட்காந்துக்கிட்டு அது ஒரு பக்கம் சீனை போட்டிருக்கு. எஃப்ஜே வந்துட்டு சரி அவங்க வரலன்னா பரவாயில்ல இருக்கிறவங்க வாங்கன்னு எஃப்ஜே சொல்கிறாரு. ஆனாலும் இதுங்க கேட்குற மாதிரி தெரியல, மூணும் உட்காந்துக்கிட்டு சீனை போட்டுட்டு இருக்குங்க. உடனே வந்துட்டு பிக் பாஸ் இதுங்களுக்கெல்லாம் வெயிட் பண்ணால் ஒரு பிரயோஜனமும் ஆகாதுடான்னு சொல்லிட்டு ஸ்டோர் ரூமை திறந்து விட்டுறாரு. பார்த்தா ஜூஸு பர்கருன்ட்டு எல்லாம் இருக்குது. எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு சந்தோஷமாக வந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
கொண்டு வந்து லிவிங் ஏரியாவில் வைக்க லெட்ரு படிக்கிறதுக்காக வராரு எஃப்ஜே. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா, சாண்ட்ரா, பாரு லிவிங் ஏரியாவுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸே சொல்லிடுறாரு. அப்புறம் வேறு வழி இல்லாமல் வந்து உட்காந்துடுறாங்க. பேக்கர்ஸ் மசாலா கிட்டேருந்து வந்திருக்கிறது இந்த கிஃப்ட்ஸ் உங்களுக்கு, நீங்கள் எல்லாத்தையும் சாப்பிட்லாம் சந்தோஷமா அப்படின்னு பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணோடனே எல்லாரும் எடுத்து வச்சு நவுத்து நவுத்துன்னு நவுத்திக்கிட்டு கிடக்குறாங்க. எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அடுத்த வெடியாக பிக் பாஸ் வந்துட்டு விக்ரம் கிட்ட, விக்ரம் உங்கள் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்ட பிறகு திவ்யாவும் சாண்ட்ராவும் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சிட்ட பிறகு அவங்கள ஜெயிலில் போடணும்னு சொல்லிட்டு எஃப்ஜே கிட்ட போய் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே பாஸ் ஓகே பாஸ் சொல்கிறாங்க. அப்பப்போ இந்த பிக் பாஸும் கொளுத்தி போடுற வேலை செம்மையாக பார்க்குறாரான்ற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.